Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலை என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்னைக்கு வரக்கூடிய சோடச கலை. ஸோ இது என்ன சோடச கலைனா என்ன, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கான பதிவு தான் இது. இந்த சோடச கலை எப்படி வந்தது, எப்படி உருவாச்சு, என்ன டைமில் இருக்குது அப்படின்றத பற்றி முதல்ல பார்த்துக்கலாம். வளர்ப்பிறையிலிருந்து பிரதமை வரையும் வரக்கூடிய, அதாவது பௌர்ணமி பிரதமை வரையும் வரக்கூடிய பதினைந்து திதியும், பௌர்ணமி திதியிலேருந்து அமாவாசை வரக்கூடிய பதினைந்து திதி. இந்த திதி அப்படின்னா கலைன்னு சொல்லலாம். இதில் பதினாறாவது திதின்னு ஒன்று இருக்குது, பதினாறாவது கலை. அந்த பதினாறாவது கலை தான் சோடச கலை. இந்த சோடச கலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சித்தர்களால், அகத்திய சித்தரால் வழங்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம். சித்தர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா முனிவர்கள், சித்தர்கள் அந்த காலத்தில் வந்து மும்மூர்த்திகளோட அருளை வேண்டி அந்த நேரத்தில் தியான நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அப்படியே மும்மூர்த்திகளும் வந்து சதாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் அவங்க ஆசிர்வாதம் பண்ணுவாங்களாம் இந்த சோடசக்கலை நேரத்தில். இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும், திதி ஆ முடியும் போது ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரம் தான் இந்த சோடச கலைன்னு சொல்லுவாங்க. இந்த இருபத்தி நாலாம் தேதி வரக்கூடிய அமாவாசையோட சோடசக்கலை நேரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி நைட்டு பதினொன்று முப்பத்தொன்று மணிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி காலை விடிய விடிய காலை சொல்லுவோம் இல்லையா, பன்னெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி எல்லாரும் வாழ்க்கையில் எல்லா சௌபாகியங்களும் செல்வ செழிப்போடு நம்ம எல்லாரும் வாழணுன்றது தான் என்னோட ஆசை. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த நேரத்தை தூங்கிடாதீங்க தயவு செஞ்சு எல்லாரும். அந்த டைமை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். பெரிய பெரிய பணக்காரங்க, மார்வாடிங்க, ஸோ இவங்கெல்லாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் இந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரொம்ப பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்களும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? நீங்களும் இந்த டைமை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த டைமில் நாம் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அமைதியான ஒரு இடத்த, பூஜை அறை இருந்தாலும் ஓகே தான், இல்லை ஹாலில் கூட உட்காந்துக்கலாம் நீங்கள். ஸோ எங்கே வேணாலும் அமர்ந்துட்டு தியான நிலையில் நல்லா சம்மணம் இட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆசனத்தை யூஸ் பண்ணி அமர்ந்துட்டு எந்த முத்திரை, குபேர முத்திரை யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? பதினாறு லக்ஷ்மியோட அருளும் நம்மளுக்கு அந்த டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த பயன்படுத்தும் போது உங்களுக்கு மகாலட்சுமியோட பரிபூர்ண அருட்கடாட்சம் கிடைக்கும். இந்த டைமை மிஸ் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இதுக்கு மேலே யாராலும் சொல்லித்தர முடியாது. நிறைய பேர் தெரிஞ்சாலும் அவங்க மட்டுமே பயன்படுத்தி அவங்க மட்டுமே வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லி அவங்களையும் வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வரதுக்கான வழியை பாருங்கள். நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி கிடைக்கும். ஸோ நிறைய நல்லது பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுங்கள். எல்லா விஷயம் பண்ணுங்கள். அந்த சொன்னேன் இல்லையா, அஞ்சு சொடுக்கு போடுற அஞ்சு நிமிஷம் தான் சொல்லுவேன். அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு சொடுக்கு போடுற டைமில் தான் அந்த அருளை வந்து வழங்குவாங்களாம் மும்மூர்த்திகளும் சேர்ந்து. ஸோ அது எந்த நேரத்தில் வேணால் கிடைக்கலாம். கரெக்டாக அந்த சொன்ன டைமை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், என் ஒரு செகண்டில் நம்மளோட லைஃப் வந்து நிறைய பெரிய மிராக்கிளை நம்ம அச்சீவ் பண்ணுவோம். ஒரு விஷயத்தை மட்டும் கேளுங்க. இந்த சோடசக்கலை ஒரு முறை மட்டும் வருவதில்லை. ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை திதிகளை இந்த சோடசக்கலை நேரம்ன்றது வருது. இந்த அமாவாசை ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைம் அப்படின்றதுனால இந்த அமாவாசையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த அமாவாசை எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நல்ல செல்வ செழிப்பு, உங்களுக்கு ஜாபு, வீடு, நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது அப்படியே கிடைக்கும். Thank you so much.